ஹாய் ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ சௌகரியமாக இருக்கீங்களா? என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஊர் சைடில் வந்து ஒரு தனி வீடு ஒன்று அமைஞ்சிருக்குங்க. சேல்ஸுக்காண்டி விற்பனைக்கு வீடு வந்திருக்கு நம்மக்கிட்ட. ஆமாம், நல்லா அமைதியான இடம்தான். இது வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டு கிட்ட, ரொம்ப நம்ம பட்டுக்கோட்டை பக்கத்தில் தான். ஸோ பஸ் ஸ்டாண்டு கிட்ட, ரொம்ப ரொம்ப கிட்ட, ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட. ஸோ ஃபுல்லாகவே டவுன் தான். கொஞ்சம் நம்ம நாடியம்மன் கோயில் பின்னாடி தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ரேட்டு ரீசனபிளாக ரீசனபிளான ரேட்டு தான் சொல்கிறாங்க. நார்மலான மீடியமான ரேட்டு தான், நல்ல ரேட்டு தான் சொல்கிறாங்க. நல்லா அந்த முதல்ல வீடு இருக்குது, அதுக்கு பின்னாடி லேண்ட் இருக்குது. தாராளமாக எக்ஸ்டெண்ட் கூட பண்ணிக்கலாம், இன்னமும் வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கு, வீடு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. ஆல்ரெடி கொஞ்சம் இதுதான், பரவாயில்ல. நம்ம வாங்கி கூட எக்ஸ்டெண்ட் பண்ணி டெவலப்பும் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். ஸோ இனிமேல் யாருக்கும் வீடு வேணும்னு நினைக்கிற நீங்கள் கண்டிப்பாக நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நம்மக்கிட்ட தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக வீடு ரேட்டு எல்லாம் மற்றதெல்லாம் என்ன ஏதுங்கிறத டீட்டெயில்ஸை நம்ம.